தினம் ஒரு சூரணத்தில் இன்று நாம் பார்க்க இருப்பது மாதுளம்பழம் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பார்ப்போம் வாங்க. மாதுளையில் எண்ணற்ற சத்துக்கள் நிறைந்துள்ளதால் நாள்தோறும் வெறும் வயிற்றில் ஒன்று சாப்பிட்டு வரும்போது எலும்புகள் நரம்புகள் வலுப்பெறுகிறது. மூட்டு வலி உள்ளவர்கள் நாள்தோறும் காலையில் வெறும் வயிற்றில் மாதுளையில் உள்ளே இருக்கும் மென்மையான தோல் உட்பட மென்று சாப்பிட்டு வரும்போது 3 மாதத்தில் வலிகளில் இருந்து நிவாரணம் பெற மாதுளம்பழம் துணை புரிகிறது. மாதவிடாய் காலங்களில் அதிக உதிரப்போக்கு இருப்பவர்கள் மாதுளம்பழம் சாறு சம பங்கு அருகம்புல் சாறு கலந்து குடிக்கும்போது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் கர்ப்பப்பையில் கட்டி இருப்பவர்களும் இதை குடித்து வரலாம். தலை சுற்றல் இருப்பவர்கள் மாதுளம்பழம் சாறுடன் தேன் கலந்து குடிக்கும்போது தலை சுற்றல் நீங்கும். மாதுளை ஜூஸாக குடிக்காமல் நன்கு மென்று தின்னும் போது பற்கள் நன்கு வலுப்பெறும். இந்த மாதுளம்பழம் சாறை புழுவெட்டு உள்ள இடத்தில் தலையில் தடவி வரும்போது புழுவெட்டு நீங்கும். அது மட்டுமல்லாமல் சொட்டை தலை உள்ளவர்களும் பூசி வரலாம். நாள்தோறும் உடற்பயிற்சி மேற்கொள்பவர்கள் சோர்வாக இருக்கும்போது மாதுளை சாறு பருகி வரும்போது உடல் சுறுசுறுப்பு அடையும். நன்கு உற்சாகமாக இருக்க இது உதவி புரியும். சிறுநீரக கற்கள் மேலும் உருவாகாமல் தடுக்க நாள்தோறும் மாதுளம்பழம் சாறு குடித்து வரும்போது மேலும் உருவாகுவதை தடுத்து நிறுத்த உதவும். மலச்சிக்கல் உள்ளவர்கள் நாள்தோறும் ஒரு பழம் மென்று சாப்பிட்டு வரும்போது மலச்சிக்கலிலிருந்து விடுபெறலாம். நாள்தோறும் இரவு உணவுக்கு பின் அரை மணி நேரம் கழித்து ஒரு மாதுளம்பழம் சாப்பிட்டு வரும் ஆண்களுக்கு ஹார்மோன் பிரச்சனைகள் இருக்காது. அப்படியே இருந்தாலும் இந்த பழத்தை நாள்தோறும் சாப்பிட்டு வரும்போது விரைவில் குணமடையும். ஆண்களுக்கு மட்டுமல்லாமல் பெண்களுக்கும் ஹார்மோன் குறைபாடுகள் நீங்கி கர்ப்பப்பை ஆரோக்கியமாக இருக்கும். மாதுளை வயிற்றில் குவிந்துள்ள தேவையற்ற கொழுப்புகளை நீக்கும் தன்மையுடையது. இதில் நார்ச்சத்துக்கள் நிறைந்துள்ளதால் செரிமான பிரச்சனைகளை சீராக்கி உடல் எடை குறைவதற்கும் உதவி புரியும். நாள்தோறும் மாதுளம்பழம் சாப்பிடும் குழந்தைகளுக்கு நினைவு திறன் மேம்படும். படிக்கும் குழந்தைகளுக்கும் ஞாபக மறதி உள்ளவர்களுக்கும் நாள்தோறும் ஒரு மாதுளம்பழம் சாப்பிட கொடுக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் மாதுளம்பழம் நாள்தோறும் சாப்பிட்டு வரும்போது குழந்தையின் மூளை வளர்ச்சி நன்றாக இருக்கும் என்று உங்கள் மருத்துவரே கூறியிருப்பார்கள். உங்களின் மருத்துவரின் ஆலோசனைப்படி கர்ப்பிணி பெண்கள் நாள்தோறும் மாதுளம்பழம் சாப்பிடுங்கள்.
This Video Sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is One of the Online Shopping App. Now Available on Play Store and App Store. Buymote E-Shopping. இந்த வெப்சைட் லிங்க் பயோல கொடுக்குறேன், போய் பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் வாங்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.